இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட் தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. நல்லா செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் ரோட்டில் மருதூருங்க. மருதூரில் இருந்து பொன்னாவரம் போகிற ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஓடிஆர் ரோடுங்க. ஓடிஆர் ரோடுனா அதர் டிஸ்ட்ரிக்ட் ரோடுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து ஒரு சென்ட் 46,000 ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 80 சென்ட் இருக்குதுங்க. பாருங்க, ஆன் ரோடு தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்து பூமி வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த பூமி ஒட்டு மாதிரி தான் இது விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் பர்பஸ்க்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் பூமி. நல்ல ரோடு பேஸு, கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பேப்பர்ஸ் தெளிவாக இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி ரோடு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி ரோடு 3 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.